திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உயர்வை சந்திப்பாங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அதற்கு கிரகங்களினுடைய தசா புத்தி துணை நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்தெந்த தசை நடக்குது சார்?
அதாவதுங்க, ரெண்டு நட்சத்திரத்தில் முக்கியமாக பாருங்களேன். இந்த திரு அப்படிங்கிற பேர் ஒன்று திருவோண நட்சத்திரம், இன்னொன்று திருவாதிரை நட்சத்திரம். எப்படிப்பட்ட அம்சம் பாருங்க. ஏங்க, எங்கள் நட்சத்திரத்திற்கு முன்னாடியே திருன்னு இருக்கியா? நாங்கள்லாம் மதிப்பான, மதிப்பு மிக்க, மதிப்பை பெறக்கூடிய, என்றுமே மதிப்பாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆட்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது எங்க போய் இருக்கு பாருங்க. காலச்சக்கரத்தினுடைய மூன்றாவது ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஆண் பெண் இணைவை சொல்லக்கூடிய ஒரு ராசி. அது புதன் பகவானுடைய ஆளுமைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசியா இருக்குன்னா, பேச்சு, கவிதை, நகைச்சுவை, எழுத்துத்திறன், சமயோஜித புத்தி, புத்திசாலித்தனம், சாதுரியமாக விகடகவியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுதல், எந்த சூழலிலும் தனக்கான பாதையை தானே தேடிக்கொள்ளுதல், இது திருவாதிரையினுடைய சிறப்பு. இன்னொருத்தன் பாதையில போறது எங்களுக்கு பிடிக்காதியா? நாங்க எங்களுக்கான வழியை நாங்க உருவாக்குவோம். அது எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை இடையூறுகள் வந்தாலும், யார் தடுத்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னு சொன்னா திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஈசனுடைய துணை இருப்பதால், சிவனுடைய அம்சம் இருப்பதால், ருத்ரனுடைய அம்சம் இருப்பதால் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரருடைய வெற்றியை, பாதையை, அவர்கள் உருவாக்கக்கூடிய தனி வழியை யாருனாலும் தடுக்கவே முடியாது. எத்தனை பாதையை வேணாலும் அடைச்சிக்கோங்க, எத்தனை சோதனைகளை வேணாலும் செஞ்சுக்கோங்க, எத்தனை முறை வேணாலும் இவர்கள் தோல்வியை தழுவட்டும், ஆனால் இறுதி வெற்றி என்பது திருவாதிரைக்கு நிச்சயமாக உண்டு.